Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல நாளுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட தினம் ஒரு இடிமுழக்கம் என்கிற இந்த சின்ன காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக சந்தோஷம். எப்பயும் போல ஒரு பாடலை பாடி அதுக்கேற்றபடி ஒரு தியான வசனத்தை நாம் தியானிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைக்கி நான் பாட போகிற பாடல் நானே எழுதுனது. என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்க. பாவம் செய்ய மாட்டேன் என் ஏசையா, பாவம் செய்ய மாட்டேன், பாவம் செய்ய மாட்டேன் என் ஏசையா, பாவம் செய்ய மாட்டேன் என்று நானும் அறிக்கை செய்கின்றேன். சூழ்நிலை வரும்போதோ தவறுகிறேன் என்று நானும் அறிக்கை செய்கின்றேன். சூழ்நிலை வரும்போதோ தவறுகிறேன். பாவம் செய்ய மாட்டேன் என் ஏசையா, பாவம் செய்ய மாட்டேன். பாவங்களே என் வாழ்வில் ஜெயிக்க பரிசுத்தத்தை நானோ தேடுகிறேன். பாவங்களே என் வாழ்வில் ஜெயிக்க பரிசுத்தத்தை நானோ தேடுகிறேன். எத்தனை காலம் அடிமையாவே இயேசுவே என் மேல் மனமிரங்கும். எத்தனை காலம் அடிமையாவே இயேசுவே என் மேல் மனமிரங்கும். பாவம் செய்ய மாட்டேன் என் ஏசையா, பாவம் செய்ய மாட்டேன். இனி நான் பாவம் செய்ய மாட்டேன்.
ஹல்லேலூயா. அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட இந்த உலகத்தின் பாவங்களை மேற்கொள்வது எப்படி என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? பிரதர், நான் விரும்புகிறேன் பாவம் செய்யாமல் வாழணும்னு, ஆனால் எத்தனையோ முறை நான் அதை நினைக்கும் போதும் நான் அதில் தவறி விடுகிறேன் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கான ஒரு நல்ல தேவ ஆலோசனையோட இந்த நாளில் உங்களை நான் சந்திக்கிறேன். அல்லேலூயா. என்னோடு கூட சேர்ந்து வேதத்தில் ஒரு பகுதியை நான் வாசிக்க போகிறேன். 2 பேதுரு முதல் அதிகாரத்தில் இதற்கான பதிலை நாம் பார்க்க போகிறோம். 2 பேதுரு முதல் அதிகாரம் 3-4 வசனத்தை நான் வாசிக்கிறேன், சத்தமா நீ கேளுங்க. தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதும் அன்றி இச்சையினால் உலகத்துக்கு உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, 1 பேதுரு 1:4 3-4, தேவனை அறிகிற அறிவினால நம்மால பாவத்தை மேற்கொள்ள முடியும். அது எப்படி பிரதர் அப்படிங்கிறீங்களா? ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொன்னா நல்லா புரியும். நாம் இப்பொழுது பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். நாம் எத்தனை முறை பாவம் செய்யாமல் முயற்சி பண்ணினாலும் அத்தனை முறையும் பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறோம். 2 நாள் முயற்சிக்கிறோம், 3ஆம் நாள் விழுந்து போகிறோம். இதான உங்கள் நிலைமை, இதுதானே நீங்கள் தவித்து கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒரு வாரம் பரிசுத்தமாக வாழ முடியாது, அதுக்கப்புறம் என்னால் பரிசுத்தமாக அதை கண்டினியூ பண்ண முடியல, மறுபடியும் விழுகிறேன், மறுபடியும் தேவனத்தில் மன்னிப்பு எழும்புகிறேன், இதனால் எனக்கு ரொம்ப கில்ட்டி ஃபீல் வருது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த ஆலோசனையை பேதுரு எழுதி வைத்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்க, நம்முடைய முயற்சியினால் பாவங்களை மேற்கொள்ள முடியாது, நம்முடைய பயிற்சியினாலும் பாவங்களை மேற்கொள்ள முடியாது. ஆனால் இயேசுவை அறிகிற அறிவினால நம்மளால் பாவங்களை மேற்கொள்ள முடியும். நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணமாக ஒரு கதையை சொல்லுகிறேன், அதிலிருந்து நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு பெரிய காட்டுக்கு ராஜாவாக ஒரு குடும்பம் இருந்தது. அந்த காட்டுவாசி மக்கள் எல்லாரும் வேட்டைக்காக எப்பொழுதும் காட்டுக்குள் செல்வது வழக்கம். அந்த காட்டுக்குள்ள ஒரு விதமான பழம் இருந்தது. அந்த பழம் எப்படி என்றால், அந்த பழத்தை பக்கம் போனாவே அந்த வாசனை அதை உட்கொள்வதற்கு நம்மை தூண்டும். அதை உட்கொண்டால் வெறி பிடித்து விடும். 10 நாட்கள் வெறி பிடித்தவனை போல ஆகிவிடுவாங்க. யாரை கண்டாலும் அடித்து கொன்று விடுவார். ஆகையினால அந்த ஜனங்களுக்குள்ள ஒரு வழக்கம் இருந்தது. அப்படி யாராயிலும் போய் அந்த பழத்தை சாப்பிட்டு ஊருக்குள்ள வருவாங்கன்னா அவங்கள கல்லெறிஞ்சு கொன்றுவாங்க.
இப்படி இருக்கிற அந்த ஊருக்குள்ள ஒரு நாள் ராஜாவுடைய பிள்ளை முதற்கொண்டு வேட்டைக்கு நல்ல வாலிபர்கள் போகிறார்கள். எல்லாருக்கும் வேட்டையில் ஒன்றும் அகப்படவில்லை, பசியில் எல்லாம் திரும்பி கொண்டு வந்திருக்கும் போது இந்த ராஜாவுடைய மகனும் அந்த காட்டு ராஜாவுடைய மகனும் அதே இடத்துக்கு போய் திரும்பி வருகிறார். இப்பொழுது அவனுக்கு ஒரு யோசனை வருகிறது. இந்த பழத்தை சாப்பிட்டா தானே பிரச்சனை, இந்த பழத்தை மோந்து பார்த்துட்டே ஊர் போய் சேர்ந்துருவோம்னு நினச்சிட்டு அந்த பழத்தை பறித்து மோந்து பார்க்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாசனை அவனுக்குள்ளே போய் அந்த பழத்தை சாப்பிடணும்னு கட்டாயம் அவனுக்கு வந்துடுது. தெரியாமலும் தெரிந்தும் ஈர்க்கப்பட்டு அதை சாப்பிட்டு விடுகிறான். மற்ற எல்லா வாலிபரும் இவனுக்கு முன்னாடி ஊருக்குள்ளே ஓடி போய் இப்படி ராஜாவுடைய மகன் இப்படி அந்த வெறி கொடுக்கும் பழத்தை சாப்பிட்டு விட்டான்னு சொல்லி சொன்னோன்னே எல்லாரும் கல்லெறிந்து கொள்வதற்கு ரெடியாக நிற்கிறாங்க. அப்போ ராஜா வந்து அந்த கிராமவாசி சொல்கிறா, தயவு செய்து இந்த ஒரு விஷயம் எனக்கு இரக்கம் காட்டுங்க, இந்த 10 நாளும் நான் அவனை வெறி பிடித்தவனை பார்த்து கொள்கிறேன், அவனால் உங்களுக்கு எந்த சேதாரம் வராது என்பது ஒரு உறுதியை ராஜா கொடுக்கும்போது ராஜாவுக்காக ஜனங்கள் எல்லாரும் சரி அவனை பார்த்து கொள்ளணும்னு சொல்லி விட்டுறாங்க. இவனும் உள்ளே வருகிறான். அவங்க அப்பா அவனை கொண்டு போய் கட்டி வைத்து பார்த்து கொள்கிறார். 10 நாள் முடிந்த பிறகு இவன் கண் விழித்து பார்க்கிறான், வெறி தெளிந்து. பார்த்தா இவனுக்கு ஒரு ஆச்சரியம், நாம் எப்படி உயிரோடு இருக்கிறோம், இதை சாப்பிட்டா செத்துருவாங்களே கொன்றுவாங்களே, ஆனால் நம்மளை யார் உயிரோடு வச்சிருக்காங்கன்னு சொல்லி யோசித்து அப்படி திரும்பி பார்க்கிறான். அவன் தகப்பனார் அவனுக்கு உணவு கொண்டு வருகிறார். உணவு கொண்டு வந்தவொடனே அந்த உணவை அவன் வாங்கி சாப்பிடுகிறான். வாங்கி சாப்பிடும்போது தகப்பனாருடைய கையெல்லாம் பார்க்க ஒரே காயம், அவனுக்கோ ஒரே கண்ணீர், என்னப்பா ஆச்சு? அப்போ அவங்க அப்பா சொன்னார், நீ வெறி கொண்டவனாய் 10 நாள் இருந்த, உனக்கு உணவு கொடுக்க வரும்போதெல்லாம் நீ என்னை கடித்து விட்டாய், என்னை காயப்படுத்தி விட்டாய், அந்த காயங்கள் தான் கொஞ்சம். அப்படியே அந்த மகன் அவங்க அப்பாவை கட்டி பிடித்து கொண்டு, இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம், இன்னைக்கு நான் நல்லா மறுபடியும் பிழைத்திருக்கிறதுக்கு உங்கள் காயங்கள் தான் காரணம், முத்தமிட்டு கொண்டு அவங்க அப்பாவை இறுக பிடித்து மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி கெஞ்சுகிறான். அப்பாவுடைய அன்பை குறித்து அவன் அறிந்து விடுகிறான். மறுபடியும் அதே போல சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. மறுபடியும் அவன் வேட்டைக்கு போகிறான். இப்பொழுதும் அந்த பழத்தின் வாசனை அவனுடைய மூக்குக்கு நேராக அவனுக்கு வருது பாருங்க. அப்போ அவன் என்ன நினைக்கிறான், அவன் அது பழத்தை பிடித்து சாப்பிடும்படி அவனுக்கு தூண்டப்படும் போது இவன் அறிந்தான் பாருங்க, அவங்க அப்பாவோட அன்பு அவனுக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த பழம் தானே அவ்வளோ நல்ல தகப்பனை காயப்படுத்த என்னை காரணமாக்கினது என்கிற உணர்வு உள்ள வந்தோடனே, அந்த அறிவு உள்ள வந்தோடனே, அந்த பழத்தின் வாசனையை விட அவன் தந்தையினுடைய அன்பை அவன் அறிந்த அறிவு அவனை அந்த பழத்திலிருந்து அவனை வேறு பிரித்து கொண்டு வந்து விட்டார். பாவம் அப்படிதாங்க, நுகர்வதற்கு நல்லா இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும், ஆனால் மரணத்தை அது கொண்டு வந்துடும். அதனால தான் அடிக்கடி அதில் விழுகிறோம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், உங்களுக்காக உங்களுடைய பாவத்துக்காக ஒரு முறை கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய உங்கள் தகப்பன் காயங்கள், சரீரத்தில் காயங்களோடு அடிக்கப்பட்டு மிகுந்த வேதனையை உங்களுக்கு அனுபவித்தார். நீங்கள் உங்கள் தகப்பனுடைய அன்பை வேதத்திலிருந்து நீங்கள் அறிய அறிய உங்கள்கிட்ட பாவம் வரும்போது உங்களுக்குள்ள ஒரு உணர்வு வரும். அந்த அறிவு உங்களுக்கு ஒரு உணர்வை கொடுக்கும். இந்த பாவம் தானே எங்கள் அப்பாவை சிலுவையில் அறைந்தது, இந்த பாவம் தானே எங்கள் அப்பாவை காயப்படுத்தினது உணர்வு உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் பயிற்சி எடுக்க வேணாம், முயற்சி எடுக்க வேணாம், ஆட்டோமேட்டிக்காகவே அந்த உணர்வு உங்களை பாவத்தை உதறி தள்ளுவதற்கும் எட்டி உதைப்பதற்கும் உங்களை தூண்டுகோலாய் அமையும். ஆகவே தான் பேதுரு எழுதுகிறார், கிறிஸ்துவை அறிகிற அறிவு இந்த உலகத்தின் இச்சைகளுக்கு நம்மை தப்புவிக்கும் என்று சொல்லி. நீங்கள் அப்பாவோட அன்பை அறிய நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இனி நீங்கள் பாவத்தை விட்டு வெளிவருவதற்கு முயற்சியும் பயிற்சியும் எடுக்கிறது நிறுத்துங்க. அப்பாவோட அன்பை அறிகிறதற்கு வேதத்தினூடாய் நீங்கள் இன்னும் அதிகமாக அவரை அறிய பிரயாசப்படுங்கள். இன்னும் அப்பாவுடைய அன்பின் ஆழத்தை அறிந்து கொள்ளுங்கள். அது உங்களை பாவத்தை செய்ய விடாமல் உங்களை தற்காத்து பாவத்தை உங்கள் காலால் எட்டி உதைக்கும்படி உங்களை பலப்படுத்தும். ஆமென். அதனால முயற்சி பண்ணுறது நிற்பாட்டுங்க. கிறிஸ்துவ அறிகிற அறிவில் வளருங்க. பாவத்தை மேற்கொள்ளுங்க. பிசாசை ஜெயிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.